பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு சந்தையில் கரும்பு, வாழைத்தார், மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை களைகட்ட தொடங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தற்போது பொங்கல் வரக்கூடிய நிலையில மக்கள் எவ்வளவு ஆர்வமுடன் இருக்கிறார்கள், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் திருநாளானது இன்னும் 2 நாட்களில் கொண்டாடப்பட இருக்கின்றது. வருகிற ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகையானது தொடங்க இருக்கின்றது. தொடர்ச்சியாக பொங்கல் பண்டிகை என்றாலே கரும்பு, மஞ்சள் அதே போன்று வாழைத்தார் உள்ளிட்ட பொருட்கள் தான் முக்கிய ஒரு பொருட்களாக பார்க்கப்பட்டு வரும். அந்த வகையில் சென்னை கோயம்பேடு சந்தைக்கு ஒவ்வொரு ஆண்டுமே கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களுடைய விலை என்பது விற்க தொடங்க இருக்கும். அந்த வகையில் தற்போது இந்த ஆண்டு இன்றைய தினமே வந்துட்டு கரும்பு மற்றும் வாழைத்தார் உள்ளிட்ட பொருட்களுடைய விற்பனை என்பது தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. தொடர்ச்சியாக இன்று காலை முதலே சென்னை கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை மதுரையிலிருந்து கரும்பு கிட்டத்தட்ட 10 வண்டிகளிலோட வரத்தானது வந்திருக்கிறது. அதே போன்று மஞ்சள் கொத்து வந்துட்டு கும்மிடிப்பூண்டியிலிருந்து வரத்து வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வாழைத்தார் வந்துட்டு தமிழகத்தில் தற்போது மழை என்பதால் அதன் காரணமாக வரத்து தற்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோயம்பேடுக்கு குறைவாகவும் ஆந்திராவில் இருந்து வாழைத்தார் அதிக அளவில் வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த ஆண்டை பொறுத்தவரை மஞ்சள் ஒரு கொத்து கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது ஒரு கட்டுக்கு 40 ரூபாயானது விலை அதிகரித்திருக்கின்றது. 100 முதல் 120 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று பொங்கல் திருநாளுக்கு கரும்பு என்பது ஒரு முக்கிய பொருளாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒரு கட்டு கரும்பு 450 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் வரை விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வாழைத்தார் சிறிய ரகம் 100 ரூபாய் முதல் பெரிய ரகம் அதிகபட்சமாக 500 ரூபாய் வரை விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இந்த ஆண்டை பொறுத்தவரை வாழைத்தார் என்பது ஆந்திராவிலிருந்து இன்று நாள் ஒன்றுக்கு பொங்கல் பண்டிகை நெருங்கும் என்றால் ஒரு நாளுக்கு 100 வண்டிகளுடைய வரத்து என்பது இருக்க தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டை பொறுத்தவரை தற்போது வரை 10 வண்டிகள் மட்டுமே வரத்து வந்திருக்கிறது. இதன் காரணமாக வாழைத்தாரினுடைய விலை என்பது சற்று அதிகரித்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதே போன்று மற்ற மஞ்சள், அதே போன்று கரும்பு உள்ளிட்ட பொருட்களின் விலை என்பது கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு கரும்புகளுடைய விலை என்பது சரிசரியாக இருக்கிறது. ஆனால் மஞ்சளுடைய விலை என்பது ஒரு கட்டுக்கு 40 ரூபாய் அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டு 80 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட மஞ்சள் கொத்தானது இந்த ஆண்டு 120 ரூபாய் வரை அதிகபட்சமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தற்போது சென்னை கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை கோயம்பேடு சந்தைக்கு முன்புறமே வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் சந்தையானது போடப்பட்டிருக்கும். கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களுடைய விற்பனை என்பது இந்த ஆண்டு கோயம்பேடு சந்தைக்கு பின்புறம், அதாவது மார்க்கெட்டிற்கு பின்புறம் இருக்கக்கூடிய 200 ரூபாய் பார்க்கிங் அல்லது சிமெண்ட் பார்க்கிங் என்று சொல்லக்கூடிய இடத்தில் தற்போது இந்த ஆண்டும் விற்பனைக்காக போடப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இன்று முதல் வண்டிகளானது வரத்து தொடங்கி இருக்கின்றது. பல்வேறு இடங்கள்ல இருந்தும் கோயம்பேடு சந்தைக்கு கரும்பு, மஞ்சள், அதே போன்று வாழைத்தார் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு விற்பனை செய்வதற்காக வியாபாரிகள் வந்துட்டு சென்னை கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மக்களை பொறுத்தவரையும் காலை முதலே வந்து கரும்புகள் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி செல்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தொடர்ச்சியாக இன்னும் 2 நாட்களே பொங்கல் பண்டிகையானது கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில் மக்களுடைய ஆர்வம் என்பது அதிக அளவில் இருக்கிறது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு சற்று பொருட்களுடைய விலை என்பது அதிகரித்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். கரும்பை தவிர மற்ற பொருட்களின் விலை சற்று அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இன்னும் ஓரிரு நாட்களுக்கு பிறகு இதனுடைய விலை என்பது இன்னும் அதிகரிக்க தொடங்கும் எனவும் வியாபாரிகள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினுமே கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை தற்போது வரத்தினுடைய கம்மி குறைவாக இருக்கின்றது. நாளை முதல் அதிக அளவிலான கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களுடைய வரத்து என்பது அதிகரிக்க தொடங்கும் எனவும் வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சாரா.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு சந்தையில் கரும்பு, வாழைத்தார், மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை களைகட்ட தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.